வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து கடைசி நாள் மீன் வலை தொழில். இப்போ வந்து தொட்டாவை போட்டாச்சு. அடுத்து வந்து கயிறு வந்து இறங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வலை வந்து இறங்கும். இன்றைக்குமே இதில் நிறைய மீன் கிடச்சிச்சு. அதனால தான் நம்ம வந்து கரைக்கே வந்து போனோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு மணி ஆகுது. நம்ம வலை இலக்கி முடிக்க மணி எப்படி வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஆயிரும். ரெண்டு வலையாக வந்து நாங்கள் வந்து பிரித்து கடலில் வந்து வலையை இழக்கிறோம். இன்றைக்கி நல்லா நிறையாவே மீன் கிடச்சிச்சு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி கம்பை வச்சு வலையை பிடிக்கணும். இல்லை அப்படின்னா வந்து வலை வந்து நம்ம வள்ளத்தில் வந்து கொழுக வாய்ப்பு இருக்குது. அதனால் வலை இழக்கும் போது எப்போவுமே நாங்கள் வந்து இந்த மாதிரி கம்பை வச்சு தாங்கி பிடிப்போம்.
நீ வந்து பேட்டி கொடுப்பா. ஒரு வாட்டி தான் வலையை போட்டேன் கத்தி. இந்த காலை பாருங்க, கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. அவர் நாங்கள் சமையல் மாஸ்டர். அப்பப்போ பொரிச்ச மீன் வரும்.
வலை இலக்கி முடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பக்கத்தில் ஒரு கான் இருக்குது பாருங்கள். இது வந்து மண்டல் வலை காணு. இதில் வந்து வலை மீன் வலை பக்கத்தில் உள்ள கானில் வந்து மண்டல் வலையை வச்சுருப்போம். நாங்கள் வலையை வந்து ரெண்டு பிரிவாக வந்து ஒரு இடத்துல ஒரு வலை ஒரு செட்டப் வலையும் இன்னொரு இடத்துல இன்னொரு செட்டப் வலையும் வந்து இலக்கியிருக்கிறோம். இந்த தொட்டாப்பு கம்பில் வந்து நாங்கள் லைட்டு கட்டியிருப்போம். நைட் ஆனால் லைட் எரியும். இதை பிடிச்சி தான் வந்து நம்ம வலையே வந்து வாங்குவோம்.
வலையை வாங்க ஆரம்பிச்சாச்சு. நம்மளுக்கு மொதல் மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து ஊளி வந்திருக்கு. என்ன ஊளினா வந்து மஞ்சவால் ஊளி. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு கிலோக்கிட்ட வந்து இருக்கும். மீன் நல்லா மாட்டிருக்கு வலையில். அதனால் கவனமாக தான் வந்து வலையை வந்து எடுக்கணும். உரமாக எடுத்தாலும் என்னன்னா மீன் வந்து உலன்றும்.
அதான் உருவத்தான் வேணான்றாங்க. ஏன் ஏதாவது சொல்லிட்டே அடக்கிய எப்ப பார்த்தாலும் ஆள் போல தெரியாம இருக்க.
ஊளிலே பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சவால் ஊளி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
யாரு கோபம்? நீங்க தான் நின்று சொல்றீங்க, கோபமே பட மாட்டேங்க.
ரேட்டுமே வந்து நல்லா போகும்.
நீங்க தான் சொல்லிட்டு அடக்கிய.
ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நானூறுவாலேருந்து ஐநூறுரூவா வரை விலை போகும் நம்ம ஏலக்கடைக்காரையில்.
வார்த்தையா இருப்ப நீங்க தான் மடிச்சு மடிச்சு சொல்லிட்டு அடக்கிய. யாருக்கு வருத்தம் படல.
இப்போ அடுத்து ஒரு சிங்கிரால் வந்துருக்கு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை கிலோ சைஸில் இருக்கும். என்ன சிங்கிரால்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மணி சிங்கிரால்.
ஒவ்வொன்றும் பதனமாக வருது உனக்கு பத்தாதா? என்ன கத்தியா கத்தி விட்டுட்டு போய் ஆ என்ன சார் இங்கே கொடுத்துட்டா போறியா போய் பின்னாடி எடுக்க சொல்லு. கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு அப்படி எடுத்து ஆ இங்கே வா. லைட்டாக சிங்கிய கிளம்பி இருக்கும்.
வலையிலனால மீன்களுமே நிறைய மீன் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து அவ்வளோவா வந்து வீடியோ எடுக்க முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து மீனை வந்து நம்ம வந்து கழிக்கணும். அதனால் கொஞ்சம் மீன் தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இப்போ ஒரு செட்டு வலையில் வந்து கழிச்ச மீனை வந்து காட்டுறேன் பாருங்கள். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து தோலை மீன். நான் எனக்கு எதிர்பார்க்கல இவ்வளோ மீன் வரும் அப்படிங்கிறத. அதனால் நிறையவே நம்மளுக்கு வந்து மீன் கிடச்சிச்சு.
இப்போ நம்ம ஒரு செட்டு வலையை வாங்கி முடிச்சிட்டோம். எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பாருங்கள். ரெண்டு வட்டா வந்து திருக்க வந்திருக்கு. என்ன திருக்க வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மண திருக்க, செந்திருக்கு, அதுக்கப்புறம் கண்ணாமூலி திருக்க எல்லாமே கலந்து வந்திருக்கு. உரண்டை மீனுமே வந்து வந்திருக்கு. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் உரண்டை மீன். அதுக்கப்புறம் வந்து கழுத உரண்டையும் வந்திருக்கு. அந்த வட்டால இருக்கு பாருங்க, மேலே இருக்கு பாருங்க, அது வந்து கழுத உரண்டை. வெலை மீன், வெலை மீன் கம்மியாக தான் வந்திருக்கு. ரெண்டாவது நம்ம செட்டு வலையில் வந்து நிறைய கனவாவுமே வந்துச்சு. முக்கால் வட்டா வந்து நம்மளுக்கு ஓட்டு கனவா வந்துச்சு, நல்ல சைஸ் கனவா.
ஓ, தண்ணி கட்டி இருக்கா? அது மீன் இருக்கா?
பதினாலா?
என்ன ஒரு அஞ்சு
இங்க இருந்து எடுத்தீங்கன்னா முதல்ல இருந்து போட்டு வரலாம். இங்க இருந்து எடுத்தா
இப்போ இந்த மீன்கள் எல்லாமே நம்ம வந்து ஐஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த செட்டு வலையை வந்து வாங்க போகிறோம்.
என்ன சார் உங்களுக்கு நம்பரு?
அங்கடா ஒண்ணுதான் சரிதான்.
இப்போ அடுத்த செட்டு வலையை வாங்க ஆரம்பிச்சாச்சு. கனவாயை இப்போ கழிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இது என்ன கனவான்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு கனவா. அப்புறம் வந்து ஒரு புள்ளி கலவா மீனும் கிடக்கு.
இல்லை, நாலு மணிக்கு ஒரு வாட்டி போய் தண்ணி குடிக்கணும்.
கத்துனேன்.
வருமானமே இல்லை.
ஆள் மேலே மேலே ஏறிக்கணும். தெளிவாகவே போட வேண்டாம். அது மெமரி பிட் எடுத்து எப்போ
இப்போ அடுத்த செட்டு வலையுமே நம்ம வந்து கழித்து முடிச்சிட்டோம். இப்போ எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ மீன் கனவாலாம் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஐஸ் பாக்ஸில் போய் ஐஸ் வைக்க போகிறோம். இப்போ ரெண்டாவது செட்டு வலையில் வந்த மீனை பாருங்கள். நம்ம ஒரு வட்டா ஓரா வந்து நிறைய வந்தனால ஐஸ் போட்டு வச்சுட்டோம். ஓரா, அதுக்கப்புறம் வந்து உரண்டை, ஓட்டு கனவா கிடக்கு பாருங்கள். இப்போ தனித்தனி மீன்களை வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். குரங்கஞ்சுறா, மதனம், தோளம் எல்லா மீனுமே வந்து கலந்து வந்திருக்கு. நம்மளுக்கு இந்த ஓட்டில் வந்து நல்லா நிறைய மீனே வந்து கிடச்சிச்சு. நிறைய மீன் அப்புறம் கனவாவுமே கிடச்சிருக்கு. இப்போ அடுத்த வேலை பார்த்திங்க அப்படின்னா வந்து மீன் ஐஸ் போட்டு நம்ம வந்து கரைக்கு கிளம்ப போகிறோம். சென்னகரை, அதுக்கப்புறம் பார் முட்டான், மஞ்சக்கிளி, இல்லை பாறை, இது எல்லாமே வந்து பாக்ஸில் கிடக்கு பாருங்கள். நம்ம தனித்தனியாக வந்து ஒவ்வொரு மீனாக பிரித்து தான் வந்து ஐஸ் போடுவோம். அப்போ தான் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த ஓரா ஃபுல்லாக வந்து ரெண்டாவது செட்டு வலையில் வந்த ஓரா தான். இந்த ஓராவே பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு எண்பது ரூபா இல்லை நூறுரூவாய் வரை போகும். அதில் சைஸ் ஓரானால சின்னதாக இருந்தால் ரேட்டு கம்மியாக போகும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.